வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரரை ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி தனுர் மாதம் மார்கழி மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே அவரை அவதாரம் செய்ய வைத்தாள். அதாவது பரமேஸ்வரன் அவதரித்த நாள் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். அன்றைய தினம்தான் ஆருத்ரா தரிசனம். இதை பற்றிய விளக்கத்தை தான் தாங்கள் அனைவருக்கும் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதாவது அன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற முழு விளக்கத்தை வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் நடந்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்விலே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சோபகிருத தமிழ் வருஷம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் 26/12/2023 செவ்வாய்க்கிழமை அன்று நடு இரவு, அதாவது பின்னிரவு 1 மணிக்கு, ராத்திரி 1 மணிக்கு அனைத்து சிவாலயங்களிலும் மிகவும் பிரதானமான ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்திலே சிவகாமசுந்தரி சமேத நடராஜ சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகங்கள் நடைபெறும். சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் 27/12/2023 புதன்கிழமை அன்று அதிகாலையிலே சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே ஸ்ரீ சிவகாமசுந்தரி சமேத நடராஜ பெருமானானவர் நாம் அனைவருக்கும் தரிசனம் கொடுப்பார். ஆருத்ரா தரிசனம் 11ஆம் தேதி அதிகாலை. இதை பற்றிய விளக்கத்தை தான் சொல்ல இருக்கின்றோம். அதாவது ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியானவள் மார்கழி மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்திலே சாட்சாத்து பரமேஸ்வரனை சிருஷ்டி செய்கிறார். சிருஷ்டினாக்கா அவரை அவதாரம் செய்ய வைக்கிறாள். அதாவது சாட்சாத்து பரமேஸ்வரர் பிறந்த நட்சத்திர தினமானது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அவர் பிறந்தது இருக்கிறதுனால அம்பாளாகப்பட்ட பார்வதி தேவியானவள் என்ன பண்ணுறான்னா, தட்சனுடைய யாகத்துக்காக பரமேஸ்வரனை அவர் அழைக்கலை யாகத்துக்கு. இருந்தாலும் என்னுடைய தகப்பனார் அவர், அதனால் யாகத்துக்கு வந்து ஏன் உங்களை அழைக்கலைன்ட்டு நான் கேட்க போகிறேன் அப்படின்ட்டு போகிறார். அப்படி அவள் போகும்பொழுது நீ இங்கே அப்படி என்னுடைய சொல்ல மீறி போகக்கூடாதுன்னு இவர் சொல்கிறார். அப்படி என் சொல்ல மீறி போனான்னா திரும்பி இங்கே வரக்கூடாது அப்படின்னுட்டு பரமேஸ்வரன் சொல்கிறார் பார்வதி கிட்டக்க. பார்வதி அதிகம் மீறி அங்கே போகிறா. அங்கே போயிட்டு அவமானப்பட்டு தக்ஷங்கிட்ட அவன்கிட்ட அவமானப்பட்டு வர தன்னுடைய தகப்பனார்கிட்டக்க. அவமானப்பட்டு வரும்போது சுவாமியானவர் உனக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்றார். உடனே அம்பாள் என்ன பண்ணுறா, சிவகாமியாக அவதாரம் எடுத்து தில்லையிலே பரமேஸ்வரனை நோக்கி பூஜை செய்கிறாள். அப்போது பல நாட்கள் கடந்து சுவாமியானவர் பரமேஸ்வரன் மனம் ரொம்பவும் பிரமாதமாக மகிழ்ந்து அவர் சிவகாம சுந்தரி கிட்டக்க போகிறார். அதாவது பார்வதி கிட்டக்க. இப்போ போகும்போது அம்பாள் சொல்கிறா, நடனத்திலேயே சிறந்தது பெண்களா அல்லது ஆண்களா? அதாவது ஆண்களுக்கும் நடனம் தெரியும், பெண்களுக்கும் நடனம் தெரியும். இதில் வசதி யார் அப்படின்னு அம்பாள் கேட்டா. அதுக்கு இவர் தான் வந்து ஆடல் அழகனாச்சே. இவர் என்ன பண்ணுறார், ஆனால் பெண்கள்கிட்ட ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அவள் நடனத்துக்குன்னே நடன கலைகளுக்குன்னே இருக்கிறவா பெண்கள். அப்படி இருக்கும்போது சுவாமி சொல்கிறா, சரி அவள் போட்டி என்றைக்கு வச்சுக்கலான்னு கேட்குறார். அதாவது நான் பிறந்த தினமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே நாம் வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். மார்கழி திருவாதிரையில் தான் நடனமாட ஆரம்பிக்கிறார். அப்போ நடராஜ பெருமான் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த போட்டியை நம்ம அன்றைக்கி வச்சுக்கலான்ற, அதனால தான் அந்த போட்டியானது அன்றைய தினம் ஆரம்பமாகிறது. அந்த போட்டி ஆரம்பமான உடனே என்ன பண்ணுறாருனாக்கா, சுவாமி நடனம் ஆடிட்டே இருக்கார், அம்பாளும் நடனம் ஆடிட்டே இருக்கா. அதாவது தில்லையில் ஆரம்பித்தா நடனத்தை போய் திருவாலங்காட்டில் கொண்டு போய் முடிக்கும் பொழுது அன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் தன்னைக்கு வெடிங்காத்தால 5 மணி ஆகிடுறது. அம்பாளை ஜெயிக்க முடியல சுவாமியால். அதனால் நடராஜ பெருமான் என்ன பண்ணார், தன்னுடைய வலது காலை மேலே தூக்கி வச்சார். அந்த மேலே தூக்கி வச்சோன்னா அம்பாள் என்ன பட்டா, அம்பாள் நடனம் ஆடிட்டே இருந்துட்டு சுவாமியை பார்த்துட்டு தலையை கீழே குனிஞ்சி வெக்கப்பட்டு அம்பாளானவள் சிவகாமி ஆட்டத்தை கொஞ்ச நேரம் நிறுத்தினான். அவன் நிறுத்தினத்தால் நீ தோற்று போயிட்ட அப்படின்னார் சுவாமி. அப்போ அம்பாளுக்கு வேர்வை, இவ இங்கேருந்து தில்லையிலேருந்து திருவாலங்காடு வரைக்கும் நடனம் ஆடிட்டே போகிறாளோனோ அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அம்பாளுக்கு வேர்வை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சுவாமிக்கும் வேர்வை இருக்குது. அம்பாளோட வேர்வையானது அம்பாளுடைய நெற்றியில் இருக்க அவள் அம்பாள் இட்டுண்ட அந்த குங்குமம் இருக்க பார்த்தலா, அந்த குங்குமமானது அந்த வியர்வையில் அது அப்படியே கீழே நிலத்தில் விழுற மாதிரி குங்குமம் வந்தது. அப்போ சுவாமி நினைச்சார், ஆகா சாட்சாத் இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய சக்தியாச்சே, இந்த சக்தியினுடைய நெற்றியிலேருந்து குங்குமமானது கீழே விழக்கூடாது, அப்படி கீழே விழுந்துனா இந்த பூலோகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறார், தன்னுடைய அந்த ஒரு காலை தூக்கி வச்ச காலாலேயே தன்னுடைய நெத்தியால் அது கீழே விழறதுக்கு முன்னால் அதை தன்னுடைய நெத்தியில் வாங்கிக்கிறார். அதுதான் ரட்சை.
எல்லா சிவன் கோவில்லையும் ரட்சையை கொடுப்பா, கருப்பாக சாந்துன்னு சொல்லிட்டு. அந்த சாந்து கொடுக்கறவுடைய விஷயம் இதுதான். அப்போ அந்த அதிகாலை வந்து அவர் திருவாலங்காட்டில் தரிசனம் கொடுக்குறார். அதாவது தில்லையில் ஆரம்பித்தது முதல் நாளானது ஆட்டம் ஆரம்பித்தது. திருவாலங்காட்டுக்கு மறுநாள் காலத்தால் 5 மணிக்கு போய் எல்லாருக்கும் பக்தர்கள் எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறார். அப்போ சுவாமிக்கு வந்து ரொம்ப பசியாக இருந்ததுதான். அதனால தான் நம்ம அன்றைக்கி களின்னு ஒன்று பண்ணுறோம். அங்கே வந்து என்ன கிடைக்கும்? திருவாலங்காட்டில் காட்டில் ஒன்றும் இருக்காது. அதனால் என்ன பண்ணாலும் அம்பாள் வந்து அவசரத்துக்கு என்ன பண்ணாலும் அங்கே களிமண் இருந்து தான். அந்த களிமண்ணை வந்து தன் கையாலேயே, அம்பாள் தான் சக்தியாச்சே, தன் கையாலேயே உருட்டி சுவாமிக்கு கொடுத்தாலாம். சுவாமி வந்து அதை வந்து சாப்பிட்டாரா, ரொம்ப ஆனந்தமாக இருக்கே அப்படின்னாராம் களிமண். அதனால தான் இன்றைக்கும் திருவாலங்காட்டில் களிமண்ணை வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் திதிப்பாக இருக்கும். இன்றைக்கும் அது இருக்குது. அந்த அம்பாளுடைய சக்தி, பரமேஸ்வரனுடைய சக்தி, இதுதான் ஆருத்ரா தரிசனம். இதை வந்து அவர் ஆனந்த நடனம் ஆடிட்டு போய் அவர் எப்போ மறுபடியும் வந்து அவர் வந்து சிதம்பரத்துக்கு வரார் அப்படின்னா ஆணி திருமஞ்சனம் அன்னைக்கு வரார். இந்த உலகத்தையே ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது சிவகாம சுந்தரியும் நடராஜ பெருமானும் சேர்ந்து நடனம் ஆடிட்டே போய் இந்த பிரபஞ்சத்தையே பூலோகத்தையே சுற்றி வந்து ஆணி திருமஞ்சனத்தன்னைக்கு மறுபடியும் வந்து அவ வந்து சிதம்பரத்தில் வந்து சேர்றா. பிரதானமாக எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துக்கே அவள் அன்றைக்கி தான் வரா. அதனால தான் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா 2 பிரம்மோற்சவம். ஒரு பிரம்மோற்சவம் வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு, இன்னொரு பிரம்மோற்சவம் ஆணி திருமஞ்சனத்துக்கு. ஏன்னா சுவாமி இங்கே வராரணும். அதனால தான் அங்கே வந்து பிரதானமான சில இருக்கக்கூடியது தான் ஆகாயஸ்தலம், ஆகாயம். அதனால தான் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து கர்ப்பகிரகத்துக்கு வந்து ஆகாயம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மேற்கூரை மட்டும்தான் இருக்குமே தவிர அங்கே வந்து இது இருக்காது, கலசமெல்லாம் இருக்காது, கோபுரம் இருக்காது, கலசம் இருக்காது. அப்போ அந்த சிதம்பரத்தில் வந்து அவர் வந்து அன்றைக்கி வந்து சேர்றார். சரி, இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்? இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய அன்பான வேண்டுகோள் சொல்லிக்கிறேன். அதாவது சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 10ஆம் நாள் 26/12/2023 செவ்வாய்க்கிழமை பின்னிரவு 1 மணி அல்லது ஒரு 2 மணிக்கா நம்மளுடைய கிரகத்தில் சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமிக்கு விசேஷமான அபிஷேகம் நடைபெறும். அந்த அபிஷேகம் நடந்து அதுக்கப்புறமா சரியாக மார்கழி மாதம் 11ஆம் நாள் 27/12/2023 புதன்கிழமை என்று சரியாக அதிகாலை 5:30 மணி அளவிலே சுவாமிக்கு ருத்ர திருசிதி அர்ச்சனை, அம்பாளுக்கு லலிதா திருசிதி அர்ச்சனை. அதாவது சுவாமிக்கு மட்டும்தான், பரமேஸ்வரனுக்கு மட்டும்தான் வேதத்தால் அர்ச்சனை. மற்ற மகாவிஷ்ணுவுக்கோ பிரம்மாவுக்கோ யாருக்குமே வேதத்தால் அர்ச்சனை கிடையாது. பரமேஸ்வரன் தான் சதுர்வேதத்துக்குமே அதிபதி. ரிக்கஜு சாம அதர்வணம். அதனால் அவருக்கு மட்டும்தான் இந்த வேதத்தாலேயே அர்ச்சனை. இந்த வேதத்தால் அர்ச்சனையானது நடைபெறும். பிறகு சுவாமியானவர் உங்கள் எல்லாருக்கும் காட்சி தருவார். அவருக்கு சாந்தி இட்டுட்டு காட்சி தருவார். உடனே தீபாராதனை நடக்கும். எல்லாரும் அன்றைய தினத்தில் உங்கள் எல்லாருக்குமே நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வீடியோ பதிவானது அனைவருக்கும் வரும். அப்போ எல்லாரும் அதை பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிங்கோ. சங்கல்பமானது இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு, அதாவது அபிஷேகம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக சங்கல்பம் செய்து கொள்வோம். இந்த உலகத்தில் உள்ள அனைவரது பெயரையுமே யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் மானிட பிரிவாக ஜன்னம் எடுத்து இருக்காளோ எல்லாரையும் சேர்த்துட்டு அவ ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம், ஜென்மராசம்னு சொல்லிட்டு அவளுக்கெல்லாம் எல்லாருக்கும் சேர்த்து சங்கல்பம் பண்ணிவிட்டு இந்த லோகமானதை க்ஷேமமாக இருக்கணுன்ட்டு அபிஷேகம் பண்ணுவோம். அதனால எல்லோரும் அதை பாருங்கோ. சரி, நீங்கள் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்? நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு, எல்லா சிவபெருமான் கோவில்லையும் இது நடக்கும். அதாவது 10ஆம் தேதி பின்னிரவு, 11ஆம் தேதி அதிகாலை தரிசனம், ஆருத்ரா தரிசனம். சுவாமி வந்து சிவகாம சுந்தரி நடராஜனும் கொடுப்பா, தரிசனம் கொடுப்பா. எல்லாரும் அவ அருகாமையில் எல்லாரும் சிதம்பரத்துக்கு தான் போகணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு முதல்ல அப்படி போகக்கூடியவா தாராளமாக போகலாம், தப்பு இல்லை. ஆனால் சிதம்பரத்துக்கு போக முடியாமல் இருந்தால் முதல்ல வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கோவிலில் தான் நம்ம முதல்ல கவனிக்கணும். அதை தான் வந்து சாஸ்திரமும் சொல்கிறது, தேவதைகளுக்கும் அதுதான் பிரீத்தி. அதை நாம் விட்டுறோம். எங்கேயோ போய் எங்கேயோ போய் நம்ம போய் பண்ணிட்டு கடனோ உடனோ வாங்கிட்டு போகிறோம். பக்கத்தில் இருக்கிற கோவிலை விட்டுறோம். அதனால் எல்லாரும் உங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற சிவபெருமான் கோவிலில் நடராஜ சிவகாம சுந்தரி சுவாமி நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கிற அந்த வைபவத்தை எல்லாரும் ஸ்நானம் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சுவாமிக்கு அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுங்கோ. முக்கியமாக எல்லாரும் கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. ஏன்னா கரும்புச்சாறில் தான் பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அதனால் எல்லோரும் கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு.
வாங்கி கொடுத்துட்டு நேராக உங்கள் கிரகத்துக்கு வந்து களி செய்யுங்க. அன்றைக்கி முக்களி செய்யுங்க. வெல்லம் போட்டு, அதாவது பயத்தம்பருப்பு, அரிசி, பச்சரிசி இதெல்லாம் வந்து வறுத்துட்டு அதை காய வச்சு அதை வந்து ரவையாக பொடி பண்ணி வச்சுக்கோ. ரவையாக பொடி பண்ணி வச்சுட்டு அதை நம்ம உப்புமா எப்படி செய்வோமோ அந்த மாதிரி அதை வேக வச்சுட்டு வெல்லம் பாகு பண்ணி அந்த பாகை வந்து அதில் கொட்டி கிளறி நல்லா பிரமாதமாக முக்களி நைவேத்தியம் பண்ணுங்கோ. அது உங்கள் கிரகத்திலேயே உங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு எல்லாரும் பண்ணலாம். இவா தான் அவா தாங்கிறது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த மானிட பிறவிகள் அனைவரது கிரகத்திலையுமே கண்டிப்பாக செய்யணும். அதை முக்களின்னு விட்டு போயிடுறது. அதை அன்றைக்கி ஒரு நாள் தான் செய்யணும், மற்ற நாளில் செய்யக்கூடாது. அதை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாரும் அதை பிரசாதமாக சாப்பிடுங்கோ. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாரும் அந்த கோவிலை இன்றைக்கி எல்லாரும் அபிஷேகம் நடராஜ பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்ப்பேள். பார்த்த உடனே அவர் தரிசனம் கொடுத்த உடனே சுவாமிக்கு வந்து சாந்து சாத்துவா எல்லா கோவில்லையும். தயவு செஞ்சு அந்த ரட்சையை வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களோ பிராமணரோ இல்லை சிவனடியார்களோ யார் வந்து அந்தந்த கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணி அவள் செய்கிறாளோ அவள் கிட்டக்க தயவு செஞ்சு கேட்டு அந்த ரட்சையை வாங்கிட்டு வந்து நீங்கள் எல்லோரும் நெத்தியில் இட்டுங்கோ. ஏன்னா அந்த ரட்சை தான் ரொம்ப முக்கியம். அந்த சாந்து தான் ரொம்ப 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 முக்கியம் ஆருத்ரா தரிசனத்தில். வேறு எதையுமே முக்கியம்னு சொல்லலை சாஸ்திரத்திலேயே. அதனால் எல்லாரும் இந்த ஆருத்ரா தரிசன பதிவை வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் முழுக்கவும் பாருங்கோ. பார்த்துட்டு இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்கேனோ அதன் பிரகாரம் எல்லாரும் அன்றைய தினம் வந்து கடைபிடித்துண்டு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீங்களும் உங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்களும் மற்றும் உங்கள் உறவினர்களும் உங்கள் நண்பர்களும் எல்லாருமே லோகத்தில் க்ஷேமமாக இருக்கணும்னு நினச்சிண்டு சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு சிவகாம சுந்தரி சமய நடராஜ சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்கள் அனைவருக்கும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.